தற்போதைய அண்மை செய்தி, mayiladuthurai யில் காதல் விவகாரத்தில் வைரமுத்து என்ற இளைஞர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து தற்போது அப்பகுதியில் சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். mayiladuthurai யில் காதல் விவகாரத்தில் வைரமுத்து என்ற இளைஞர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து சாலை மறியல் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வைரமுத்துவின் மரணத்திற்கு நீதி கேட்டு உறவினர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் இணைந்து இந்த சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இளைஞரின் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க இந்த போராட்டத்தில் வலியுறுத்தப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, இந்த போராட்டம் குறித்து கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சிக்கந்தர். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai அடுத்த அடியமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வைரமுத்து. இவர் வந்து அதே பகுதியைச் சேர்ந்த மாலினி என்ற பெண்ணை வந்து காதலித்து வந்திருந்தாரு. இந்நிலையில வைரமுத்து வந்து நேற்று இரவு மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். வைரமுத்து காதலுக்கு வந்து மாலினியோட குடும்பத்தினர், குறிப்பாக அவரது உடன் பிறந்த மாலினியோட உடன் பிறந்த சகோதரர்கள் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்திருந்திருக்காங்க. அதனால இந்த படுகொலை சம்பவம் வந்து காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நடைபெற்றுள்ளதாக வைரமுத்துவோட உறவினர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. காதலர்கள் இரண்டு பேரோட தந்தையர், அதாவது வைரமுத்து மற்றும் மாலினியோட தந்தையர்கள் இருவரும் வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் காதலியோட தாயார் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவர். இதனால் காதலுக்கு எதிர்ப்பு எழுந்துள்ளதாகவும் ஜாதிய வன்கொடுமை காரணமாக கொலை நடந்திருக்கிறதாக இதை வந்து ஆணவ படுகொலையாக கருதணும் அப்படின்னு சொல்லிட்டு வைரமுத்துவோட உறவினர்கள் குற்றம் சாட்டிருக்காங்க. இந்த படுகொலையை வந்து ஜாதிய வன்கொடுமை சட்டத்தின் கீழே இந்த படுகொலையை பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உரிய நீதி பெற்றுத்தர வேண்டும், வீட்டுல ஒருத்தருக்கு அரசாங்க வேலை வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி வைரமுத்துவோட உடலை பெற மறுத்து உறவினர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர், விடுதலை சிறுத்தைகள் ஆகியோர் இணைஞ்சு mayiladuthurai யில கும்பகோணம் mayiladuthurai நெடுஞ்சாலையில சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இவர்களோட mayiladuthurai டிஎஸ்பி பாலாஜி மற்றும் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாங்க. ஆனா பேச்சுவார்த்தையில ஒரு பெரிய உடன்பாடு ஏற்படல. இதனை தொடர்ந்து போராட்டக்காரர்கள் தங்கள் போராட்டத்தை mayiladuthurai பேருந்து நிலையம் அருகே மாற்றியிருக்காங்க. இதனால் பேருந்து நிலையத்திலிருந்து எந்த விதமான பேருந்தும் உள்ளே செல்வதற்கும் வெளியே வருவதற்கும் வழி இல்லாமல் ஒரு பெரிய சாலை மறியல் வாகன நெருக்கடி காணப்படுது. பிரச்சனைக்கு தீர்வு காண்டால் மட்டுமே தங்கள் மறியல் போராட்டத்தை கைவிடுவோம்னு சொல்லியிருக்காங்க சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.